ஸ்பெஷலே டர்க்கி தான்.
டர்க்கி தான்.
இது அப்படியே ஃப்ரோசனாக தான் இருக்கும்.
அப்ப நல்ல ஃப்ரோசனா இருக்குது. இதுக்கு நாங்க செய்யலாம்
இது ஒரு நாள் எடுத்து வைக்கணும் படிக்க.
வெளியிலையா?
ஓகே, இதில் தான் இதைத்தான் நீ ஸ்பெஷலாக செய்ய போறீங்க.
ஏன் இந்த முறை இது வந்து எனக்கு ஒரு ஸ்பானிஷ் நான் வேலை செய்யற இடத்துல நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். அப்ப நான் அங்கே தான் கொடுத்து செய்ய போறேன்.
ஓகே, ரம்புட்டான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்ல ஃப்ரெஷ்ஷாக
எப்படி இருக்கு பழைய டேஸ்ட்.
இங்க பூனைக்குட்டி நிற்கிது, சிக்கன் வாங்க வர இடத்துல. வடிவான பூனைக்குட்டி மூன்று நிற்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், Thanksgiving Day வருது வியாழக்கிழமை. அப்போ அதுக்கு வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் ஷாப்பிங் செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன இது ஃபோனில் பார்த்துட்டுருக்குறேன், என்ன நியூஸ் பார்க்குறீங்க?
நான் நான் thanks கிவிங்குக்கு செய்யறதுக்கு இது பார்க்குறேன்.
அப்போ என்ன டிஃப்ரெண்ட்டாக ஒரு இது ஸ்வீட் ஐட்டம் செய்ய போகிறீங்க? அப்போ நிறைய பேர் வந்து கேட்டது என்னன்னு சொன்னால், என்ன சமைக்க போகிறீங்க thanks thank you ஸ்டேக்கண்டு. அப்போ என்ன சமைக்க போகிறீங்க?
உண்மையாவே நான் முடிவெடுக்கல.
அதாவது நீ சர்ப்ரைஸ் அப்படி இப்போ சொல்ல மாட்டீங்க.
அப்படி இல்லைண்டே தான் போய் சாமான் வாங்குற போறோம்.
ம்,
போயிட்டு வாங்கி வந்துட்டு தான் நான் என்ன செய்யறேன்னு முடிவெடுப்பேன்.
இப்போ வீடியோவை தொடர்ந்து பார்த்தா தான் தெரியுமா என்ன மாதிரி என்னன்னு சொல்லிடுறா, இல்லாட்டிக்கு என்ன மாதிரி? அப்போ வீடியோ கண்டினியூவாக பாருங்க. அப்போ நாங்கள் வந்து என்ன சமைக்க போகிறோம்னு இந்த வீடியோவில் சொல்லுவோம். அப்படியே நிறைய பேர் வந்து எங்களோட சேனலை பார்க்கணும், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த லாஸ்ட் டூ மந்த் வந்து எங்களுடைய வீடியோக்கள் நிறைய வியூவர்ஸ் போயிருக்கு. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
Thanks தான், வேற என்ன,
தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். இன்றைக்கு வெதர் எல்லாம் அப்படி இருக்குது வழியில்?
நல்லா தான் இருக்குது.
ஓகே, லாஸ்ட் டூ வீக்ஸுக்கு முதல் நல்ல ஒரு குளிர் ஒன்று அடிச்சு, அதில் தான் எங்களோட தோட்டம் எல்லாம் இதாகிட்டது. ஆனால் நேற்று இன்றைக்கெல்லாம் நல்ல வெதர். இந்த இந்த கிழமை நல்ல வெதர் தான். ஓகே, அப்போ நாங்கள் அப்போ டேர்க்கி எல்லாம் வாங்கணும். என்ன டேர்க்கி, சிக்கன், மற்ற நிறைய சாமான் வேண்ட போகிறோம். ஓகே, அப்படியே வீடியோ கண்டினியூ பாருங்க. ஓகே, என்ன ஒரு சுடுதண்ணி போத்தலோடு இருக்குது?
ஓகே பாய். தொண்டை அரிக்குது. அந்த வெதர் இருக்கா குளிர் வந்துட்டு திருப்பி இது வந்தபடியா சரியான தொண்டைக்குள்ள கரகரண்டிட்டு வருது.
ம்,
இடுமேல் காய்ச்சல் எல்லாம் வர மாதிரி இருக்கு. அப்ப அதுக்கு ஓமம் போட்டு சுடுதண்ணி வச்சு இதுக்கு கொண்டு போறேன்.
அதாவது அந்த வெதர் சேஞ்சுக்கு வந்து அந்த தொண்டையில் அந்த அரை அந்த அரிக்கு அந்த இதாக இருக்கும் கரகரண்டு.
யா, இருமல் வாரதுக்கான அறிகுறி அது.
ஓகே, அப்போ இந்த வீடியோவை பார்ப்பீங்க. லண்டன், கனடா, மற்ற யூரோப்ஸ் கண்ட்ரி, மற்ற ஸ்ரீலங்கா, இந்தியா ரெண்டு எல்லா நாட்டில இருந்தும் பார்க்குறீங்க.
என்னது
ஆனால் இங்கே வந்து இப்போ யூரோப் கண்ட்ரி அதோட அமெரிக்கா, கனடால எல்லாம் வெதர் வந்து சேஞ்ச் ஆகிட்டுது. அப்போ உங்கள் உங்கள் நாட்டில் எப்படி இருக்குன்றதையும் இருக்க கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். கதைச்சு கொண்டிருக்க டைம் போய்க்கொண்டே இருக்கு.
இன்றைக்கு ஒரு கடைக்கு போறது இல்ல, நான் எந்தெந்த கடையில எந்தெந்த பொருள் சீப்பா இருக்குதோ அங்கதான் போய் வாங்க போறேன்.
அப்போ
எல்லாமே நான் ஒரு இடத்தை வாங்க மாட்டேன். ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு சாமான் சீப்பா இருக்கும்.
ம்
அதை தேடி பிடிச்சி இன்றைக்கு வாங்க போறேன். ஒரு இடத்தை வாங்குறது கொஞ்சம் காசு கூட வந்தாலும் எங்கட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் வாங்கணும்.
அதாவது இன்றைக்கு Indian market, Chinese market, Korean market எல்லா மார்க்கெட்டும் போக போகிறோம்.
எல்லாம் எல்லாமே தூர தூரம் இல்லை. இப்ப கன தூரம் இருந்துச்சுன்னா பெட்ரோல் வேஸ்ட்னு சொல்லலாம்.
ம் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ள.
எல்லாம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸுக்குள்ள இருக்கிறபடியா நான் அந்த சீப்பான இடத்துக்கு ஃபர்ஸ்ட் போய் எனக்கு தேவையானதை வாங்க போறேன்.
அப்போ நாங்கள் எல்லா மார்க்கெட்டையும் போகிறத காட்டல, அது ஏன்டா வீடியோ வந்து லாங்காக வரும். நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இங்கே வந்து காட்டுவோமா, இல்லாட்டி ரெண்டு மூணு மார்க்கெட்?
சும்மா போற இடத்து யா எல்லாத்தையும் காட்டையில தான்
ம் ஏன்டா எல்லா மார்க்கெட்டையும் போய் ரெண்டு கொண்டு போய் நீங்கள் இந்த ஏண்டா இந்த மற்றது பார்க்குறாக்களுக்கும் வந்து ஏ ஆனால் நாங்கள் வந்து என்ன பொருட்கள் வாங்கினு கடைசியாக சொல்லுவோம் கட்டாயம்.
நான் வாங்கி வந்துட்டு இதை எந்த கடையில வாங்கினான்னு காட்டுறேன். இல்லாட்டிக்கு வாங்கியக்குள்ள சும்மா ஒரு ரெண்டு சொட் வீடியோ டூ மினிட்ஸ் போரிங்கா இருக்கும். எப்ப பார்த்தாலும் கடையை காட்டுறது. ஓகே, நேரம் போகுது.
ஓகே, அப்போ வீடியோ கண்டினியூ பாருங்கள், நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ஓகே,
கப்படுக்கையில
ஜ வெளியில் செமையாக வெயில் இருக்கு இருக்கு.
ஆனா உள்ளுக்கு கிடக்குற சாடியை எடுத்து வெளியில வச்சிருக்கலாம்.
ஓகே பாருங்க வெளியில் என்ன வெயில். இப்போ என்ன நேரம்?
தெரியாது, பன்னெண்டு மணி ஆயிட்டுது.
பன்னெண்டு மணி. இப்போ செமையாக வெயில் இருக்கு ஒன்று இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம்.
மாதிரி இருக்குது.
வெளிக்கிட்டுட்டு மார்க்கெட்டில் போய் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு என்னென்ன பொருட்கள் எழுதி வச்சிருக்கிறீர்கள் லிஸ்ட்டில்?
எல்லாமே இரவே லிஸ்ட் போட்டுட்டேன்.
ம்
என்ன இன்றைக்கு வாங்குறதுதான்.
அப்போ எத்தனை இப்போ வ வளமையாக எங்கட thank mistake வர ஃபேமிலி வருவாங்கன்னு இந்த இன்வைட் அண்ட் இல்லை, கூடுதலாக வளமையாக வராக்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் Family விரும்பினாக்கள்.
யா இந்த முறை கன ஃபேமிலிஸ் இல்ல. யா thanks.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா விரும்பினா நீங்கள் வரலாம்.
இன்வைட் பண்ணாட்டிக்கும் பரவாயில்ல, வேற ஆக்கள் வரலாம்.
யா இதை வந்து அழைப்பு விடுத்து தாண்டி இதை ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இல்லை, ஒரு சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான் செய்கிறோம்.
பண்ணு கண்டு வருஷத்துல ஒரு அக்கா லீவ் எல்லாருக்கும். இங்க சும்மா ஃபர்ஸ்ட் டைம் நாங்க சும்மா எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம் வழிகிட்டு கடைசியில நாங்க அதை தொடர்ந்து செய்யறோம்.
அதால் வந்து சும்மா நாங்கள் வருஷத்துக்கு மற்றது வந்து இது வந்து அமெரிக்கன் கல்ச்சர் தானே, நாங்கள் வந்து சும்மா அதை ஃபாலோ பண்ணுறோம் அவ்வளோது. ஓகே, பழிக்கிற அப்புறம் மாறும் ஓட இல்லையா இருக்கா?
இல்ல
ஓகே, நம்ம ரோட்டு வந்து நல்ல இதாக இருக்கு. இந்த வாகனங்கள் ரஃபிக் இருக்கா அன்னைக்கு இந்த கடைக்காண்டே போக போகிறேன்.
செலிப்ரேட் பண்ணிருக்கிறாங்க நாற்பது வருஷம் இயர். இது கடை எல்லாம் இல்ல, ரெண்டு மூணு சாமான் மட்டும்.
மற்ற கடையில் வாங்க சொல்லுங்க. மற்றது இதில் கொஞ்சம் மலி வேணும் சாதம்.
மலிவு தான், ஆனா ஃப்ரெஷ் ஆனது எதுவுமே இல்ல.
ஓகே, இதில் வந்து ரெண்டு மூணு சாமான் வாங்கிட்டு பிறகு வந்து
இது அந்த சைட்ல நான் வேலை செய்யற மோல். வேலை முடிஞ்ச வரைக்கும் சில சாமான் இதுல வந்து வாங்குறேன் நான். அப்ப போய் செக் பண்ணி பார்ப்போம். இங்க விலையாண்டு இல்ல மைக்ரோனி எல்லாம். யா சரியான சனம் என்ன
மார்க்கெட்டுக்கு வழிகிட்டு
யா வண்டியில் எடுக்கிறதா?
இதில் வந்து வண்டியில் எடுக்கிறேன்டா இருபத்தி அஞ்சு சென்ட்ஸ் போட்டால் தான் நீர் எடுக்கலாம், எல்லாத்தையும் மூவ் ஆகாது.
யா
இருபத்தஞ்சு நான் போட்டேன். நான் இப்போ உள்ளுக்கு இருக்கு, இது கொண்டாந்து விடாக்குள்ள இந்த இது இருக்குல்லோ, இதை அதுக்கு அடித்தா இந்த இருபத்தஞ்சு நாங்கள் எடுக்கிறோம்.
ம்
அட்லியில் இப்படித்தான் பனானா
காய் பனானா.
ஏன் காய் எடுக்கணும்
காயண்டா கொஞ்சம் கிடக்கு. சென்ஸுக்கு வாங்குறேன் நான். இங்க ஒரு ரூபா எழுபத்தொன்பது சென்ட்ஸ்.
மணி
இது கறி வைக்கிறது இந்த வேண்டாம். நம்ம இருபத்தஞ்சாம் தேதி வரையும் இருக்கு. என்ன விலை விற்கிறாங்க தண்ணி போத்தல்?
அங்கே அப்போ இதில் வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். உள்ளுக்கு போயிட்டு சாமான் வேண்டி கொண்டு கொடுத்துட போகிறோம். அப்போ நாங்கள் இப்போ வந்து கோழி வாங்க போகிறோம். அப்படியே கோழிக்கார ஐயாண்ட வீடு இதுலேயே காலை நேரம் போகணும். ஆ இதில் வந்து ஒரு இந்த இது இருந்தது, இந்த பழம்
பக்கத்தில் தான் வருமானம் எல்லா பழமும் இல்லை. இது ஒரு வீட்டுல வளர்க்கணும்.
வீட்டுக்கு பின்னுக்கு இந்த வீடு தான். அப்படியே வந்து இந்த சிவத்தப்ப பிக்கப் இருக்குல்ல, பாதை தெரியாதாக்கள் போய் வந்துட்டு இதுதான் அவங்கள்ட்ட ஒரு பிக்கப் இருக்கு. பின்னுக்கு தான் கோழி வளர்க்குறாங்க.
இங்க பூனைக்குட்டி நிக்குது. சிக்கன் வாங்க வர இடத்துல வடிவான பூனைக்குட்டி மூன்று நிக்கணும் கருப்பாக. டேய் வாடா, வரியாடா என்னோட அதில் கூட்டிட்டு போவோம். கார்டன் செய்யறாங்கள அவங்க உள்ளுக்குள்ள. இதுல ஒரு பூனை நிக்குது. கோழி எப்படி இருக்குது கோழி?
என்ன கட்டுவாங்க? ஓகே, சாமான் எல்லாம் வேண்டியாச்சு. அப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். டயர்ட் ஆகிட்டு
அப்படியே
மார்க்கெட்டில் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங்.
பெரிய சுப்பிங்க.
அப்புறம் என்ன கோழி, ஆடு, மாடு, மாட்டில கோழி
எனக்கு என்ன பெருசு மாதிரி தெரியல. கியோங் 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 கியோங். ஓகே, என்னென்ன வாங்கிட்டு பார்ப்போம். பிறகு இந்த இந்த இதில் புள்ளி புள்ளியா பட்டிருக்கு எப்படி இருக்குது இந்த சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வேற.
கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு பார்ப்போம். ஒன்று ஒன்று என்ன இதை நான் குட்டி தண்ணி போட்டு
யா
காய் காய் வலிக்குதோ? ஓகே, என்னென்ன நிறைய பர்ச்சேஸ் ப்ராடக்ட் என்னென்னு பார்ப்போம். இதான் எங்களுடைய Thanksgiving big shopping.
கனநாள் உண்மையாவே வீட்டுக்கு சாமான் வாங்கி.
ஓகே, அப்போ கண்டினியூ பார்ப்போம். என்னண்டா ஷாப்பிங் Thanksgiving Day?
இது அந்த சாப்பிட்ற நாவல்
லாவல் பழம், லாவல் பழம் மாதிரி. ஆனால் இந்த பேர் தெரிஞ்ச யாராவது சொல்லுங்க.
ஒரே உங்களுக்கு இது இல்லை தெரியும்.
பேர் அதன் வாய்க்கு வருது இல்லை, அதன் பேர் என்னண்டு. அதோட அன்னாசி பழம் வேண்டி வச்சுக்கிறோட என்ன விலை அன்னாசி பழம்?
Two forty nine
two forty இல்லை, இது வந்து three three forty nine ஆயிடுச்சு.
three forty nine
இப்போ விலை ஒன் டாலர் கூடி இருக்குது. அதோட அவக்கோடா மற்ற தோடம்பழம்.
அவ்வளோதான்.
ஓகே,
இது வந்து இது என்னது?
இவ்வளோ வேண்டியிருக்குது. மூட்டை மிளகான்னு சொல்கிறோம், கொட்டு மிளகான்னு சொல்கிறோம்.
இது வந்து இது சம வாசம், நெய் மிளகா மாதிரி ஒரு மிளகா வெட்டி போட்டாலே நல்ல வாசம். ஏன் நான் இவ்வளவு வாங்கினேன்?
இப்போ சூம் பண்ணி காட்டுவோமா இருக்கு.
ஏன் நான் இவ்வளவு சொன்னேன்? இவ்வளவு வாங்கினேன்டா உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு.
இதுதான் பாருங்க, இது நாங்கள் கூடுதலாக வேண்டுற. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் என்ன.
ஏன் ஒரு கறிக்கு ஒரு மிளகா போட்டா காணும்.
ஓகே, அடுத்தது
இது கருவேப்பு இலை, கருவேப்பிலை எங்கட மரத்துல முடிஞ்சுது.
கறிவேப்பிலை. இந்த
வாசம்டா செம்ம வாசம் இந்த கருவேப்பிலை. One eighty nine.
இந்த இது வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் வந்து நாங்கள்.
இது ஐங்கரனுக்கு பிடிச்சிருக்குதான் இந்த கத்திரிக்காயை பார்த்த உடனே.
ம் எங்கடா கத்திரி மரத்தில் எப்படி தானே காய்ச்சது?
இங்க அரைமுளம் அரைமுளக்காய் இதுல ஒரு ரெண்டு.
இது இது நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்போ கொஞ்சம் வேண்டும் வந்து வந்தேன்.
இது என்னடா எனக்கு பிடிச்சது, என்ன
டேஸ்ட் ஆ கொய்யாக்கா.
எனக்கு பிடிச்சது
ஆனால் கொய்யாக்காய் இப்போ ஸ்ரீலங்கால எல்லாம் எல்லா இடத்துலையும் வாங்கல தெரியுமா?
எனக்கு பிடிச்சது பழங்களிலேயே கொய்யாப்பழம் மட்டும்தான் எனக்கு நல்லா பிடிக்கும்.
அதே மாதிரி காட்டும் காட்டு கிட்ட கொண்டு பாருங்க.
இது சின்ன பெருசு இருக்குது, எனக்கு பெருசு பிடிக்காது, இந்த கொய்யா தான் பிடிக்கும்.
இது ஊரில் வந்து ஸ்ரீலங்கா இந்தியாவில் வந்து இப்படி சின்ன கொய்யாக்காய் இருக்குது. இது நல்ல செம டேஸ்ட்டாக இருக்கு.
பெருசு எனக்கு விருப்பமே இல்லை.
ம் அடுத்தது என்ன?
இது ரோஸ்ட் பீனட், இது கச்சா
கச்சான் வந்து வறுத்து வச்சுருந்தவங்க.
கச்சானே பிடிக்காது எனக்கு.
என்ன இது சுடுதண்ணி ஊற்றுரு.
புழுங்க அரிசி அரிசி போட்டுனா நாளைக்கு உங்களுக்கு வேலை இல்லை,
யா மார்னிங் வேலைன்றபடியா அப்போ இப்போ வந்து அப்போ நைட்டுக்கு சமைச்சு வச்சா விடிய வேலை கொண்டு போகிறாங்க.
கொண்டு போற ஈஸி. அப்ப வந்த உடனே அரிசி போட்டு வச்சுட்டுன்னா இது அவிஞ்சு கொண்டிருக்க இந்த வேலையை முடிச்சுட்டு கறி வைக்க சரியா இருக்கும்.
ம் ஆட்டிறைச்சி
வெரி வெரி எக்ஸ்பென்சிவ், சரியான விலையப்பா இது.
ஆட்டிறைச்சி வந்து முதல்ல கொஞ்சம் மலிவு. இப்போ வந்து இது வந்து ஆல்மோஸ்ட்
நாங்கள் கனகாலமாக இல்லை நாட்டுக்கு. இப்ப போய் திடீரெண்டு கேட்க தலையெல்லாம் சுத்திட்டுது.
ம் அந்தளவு என்ன முதலை விட இப்போ கூட. முதல் வந்து குறைவு. இப்போ வந்து என்ன விலை?
இப்ப செவன் நைன்டி நைன், ஏழு ரூபா எட்டு dollars.
Eight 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 dollar plus டேக்ஸோட வரும். முதல் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான் போனது.
இதுல மீன் கிடக்குது.
ம் இது எனக்கு பிடிச்ச மீன் கோல்டன் பீஸ்.
யா உங்களோட மீன் மீன் வாங்க.
ஓகே, அடுத்தது
இது வந்து என்ன வாழைப்பழம்
வாழைக்காயா வேணும் நாங்கள் ஏன்னு சொன்னால் இது வந்து Thanksgiving டேக்கு தான்.
படுத்துரு பண்றது.
இப்போ சில பேர் வெஜிடேரியன் அவங்களுக்கு வந்து வெஜிடேரியன்.
சில வாழைப்பழம் சாப்பிடுவீங்க சில பேர்.
ஓகே, இதுல வந்து என்ன வண்டி இருக்குது?
அடுத்தது
சீசன் முடிஞ்சிருக்கும் ஸ்ரீலங்கால. நாங்கள் இங்க இங்க இப்ப ரம்புட்டான், நல்ல ரம்புட்டான் இப்ப வந்திருக்குது.
ஒன்னோடது சாப்பிட்டு காட்டுவோம்.
ஸ்ரீலங்கால இருக்குதான்னு சொல்லுங்க கொமெண்ட்ஸ்ல. யாராவது ஸ்ரீலங்கால பார்த்தா
ஸ்ரீலங்கா நான் நினைக்கிறேன் ஆகஸ்டில் தான் ரம்புட்டான் சீசன். ஆனால் இங்கே வந்து அதான் நான் சொன்னேன், எந்த சீசனுக்கும் எல்லாமே வாங்கலாம். இப்போ பலாப்பழம், மாம்பழம்
இங்க கிட்ட கொண்டு வாங்க.
பாருங்க, ரம்புட்டான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
நல்ல ஃப்ரெஷ்ஷா.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு? பழைய டேஸ்ட்லேயே இருக்கா?
ம்
ஓகே. சாமான் நான் வீடியோ எடுத்து வந்துருந்தேன்.
ஏன் சாப்பிட
ரம்புட்டானை பார்த்து முடிய ஒருக்கா சாப்பிடணும் மாதிரி இருந்தால் இப்போ
வாழ்க்கை வச்சு கழிக்காதுங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸ்ரீலங்காலேயே சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நல்ல எதுவித வித்தியாசமும் இல்லை.
நல்ல ஜூஸியா நல்ல சதை பிடிக்கும்.
ஓகே, மற்ற சாமான் இது வந்து குக்கும்பர், இது கக்கரிக்காய் பிஞ்சு,
கத்தரிக்காய் பிஞ்சு
சும்மா சாம்பிளுக்கு ரெண்டு வேணும்னா
இது வந்து லீக்ஸ்.
അതിൻ്റെ வேற காட்டுவோம் அவ்வளோ ஃப்ரெஷ். அந்த இந்த
ஆமா, செம ஃப்ரெஷ். இப்ப லீக்ஸ் வர்ற கொஞ்சம் குறைய போல. ஒரு இடத்துல இங்க வேற காட்டு
ஆனால் மூன்று மார்க்கெட் போனாங்க, மூன்றுலையும் இல்லை. ஆனால் இங்கே ஃபார்மர்ஸ் மார்க்கெட் போனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
அதுல வேரோட கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
ஆனால் அந்த விலை எவ்வளோ அதையும் சொல்லிடு.
எட்டு டாலர்ஸ் இவ்வளவு
இவ்வளோ எயிட் டாலர்ஸ். ஆனால் எக்ஸ்பென்சிவ் தான்.
சரியான விலை.
ஆனால் மற்ற மார்க்கெட்டில் இருக்குது மலிவா. ஆனால் இது பழுதா போனதாக இருக்குது.
ஆனா இப்ப ஏன் கூட விலை விற்கிறதே தெரியாம இருக்கு. சாமான் எல்லாம் செம விலை.
எயிட் டாலர்னு சொல்லக்குள்ள பாருங்க எவ்வளோ வலி. அந்த மூன்று லீக்ஸ் தான். ஆனால் எயிட் டாலர்.
இது வந்து சிக்கன்ல வந்து கால் சிக்கன் கால் இவ்வளவு வந்து எட்டு எட்டு ஏழு எட்டு டாலர்.
சிக்கன் கார் ட்ரோம்ஸ்டிக், இது அந்த லெக் பீஸ். இது வந்து சோளத்தில் இதில் தான் இதைத்தான் ஸ்பெஷலாக செய்ய போகிறீங்க.
சோழண்ட மாத்தான் இது. இந்த முறை இது வந்து எனக்கு ஒரு ஸ்பானிஷ் நான் வேலை செய்யற இடத்துல அவன் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். அப்ப நான் அங்கதான் கொடுத்து செய்ய போறேன்.
ஓகே, அதில் அந்த சோளம் இதுக்குள்ளே ரெண்டு ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் இது.
இது ஒரு ஸ்வீட். யா,
ஏன் சொப்பின்னு கிடைக்குது
ஆகலும் இது ஒரு ஸ்வீட் இல்ல, நல்ல டேஸ்டா இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன் இது.
இல்லையா?
அதுக்குதான் இந்த அன்னாசி பழம் போடுறது. இதுக்குள்ள அன்னாசி பழம் போட்டு செய்யுது.
ஓகே, நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கு. எவ்வளோ முடிஞ்சது? கடைசியாக தான் சொல்லிடுறேன். ஓகே, இது வண்டிக்கு.
முடிஞ்சதெல்லாம் கேட்க கூடாது. இது வண்டிக்கா இப்படி இருக்குது விலை.
ஓகே,
இப்ப என்ன விலை?
ஃப்ரெஷ்ஷான எல்லாமே. என்ன ஒன்று வந்து என்ன பிடிச்சிருக்கு என்னென்னா விலை தான், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சரி, எங்கட காடு முடிஞ்சு இப்போ ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பிறகு நாங்கள் இப்ப தான் மிளகறி வாங்க வலிக்கிட்டோம்.
இது வந்து த்ரீ நைன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட கார்டன் முடிஞ்சு இப்போ தான் மரக்கறியே வாங்க வலிக்கிட்டு இருக்கு.
யா, இது தேசிக்காய் அஞ்சு தேசிக்காயும் ஒன் டாலர்.
இந்த மரக்கறிகள் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தானே, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆனால் எல்லாம் வேறு இடத்துல இருந்து வரக்கூடிய.
கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
ம்
இது இது வந்து ஒலிவ் ஆயில் போட்டல்.
ஒலிவ் ஆயில் இது வந்து ஒரு கொரியன் மார்க்கெட்லாம் பண்ணினாங்க. இது கொஞ்சம் மற்ற மார்க்கெட்ல எல்லாம் இது பதினஞ்சு டாலர்ஸ் போகுது.
இது
இது கொரியன் மார்க்கெட்டில் பன்னெண்டு ரூபா போகுது.
பன்னெண்டோ யா
பன்னெண்டு லட்சம் போகுது.
இது வந்து
எல்லாமே டாலர்ஸ் தான். பன்னெண்டு ரூபா.
ரூபாயில டாலர்ஸ் யா. இது தேங்காய் பால்.
தேங்காய்ப்பால்.
இங்க வந்து இது யூஸ் பண்ணுவேன் எல்லாரும். நான் கூடுதலா பவுடர் தான் யூஸ் பண்றது. எனக்கு இது தேவை என்றபடியா நான் வாங்கியிருக்கிறேன்.
இந்த மற்றது வந்து கேரட்.
கேரட் இது இது வந்து
கேரட் வந்து இதை வெட்டியே மார்க்கெட்டில் வருது.
அப்படி வெட்டி வெட்டி அங்க எல்லா இடமும் இருக்கு நினைக்கிறேன்.
ம் இங்கே எல்லா இடத்துலையும் இருக்கு.
அப்படி வெட்டி வரும்.
நாங்கள் வந்து இது இந்த
இது என்னன்னு சொன்னா இது கடைசியா பார்ப்போம் இந்த ஐட்டத்தை. இது என்னன்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது கீரை.
இது வந்து கீரை. கீரை பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்குண்டு. அதில் மெயின்.
இது இந்த சிவப்பு கீரை. வார வருஷம் எங்களோட தோட்டத்துல இந்த கீரை நான் போடுறேன்னு இருக்கு.
ம் இது வந்து தோட்டக்கீரையில் சிவப்பு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு இங்கே.
ரெட் கலர் தண்டு இப்படி இருக்கும்.
இதில் வந்து ஒரு சுண்டல் போட்டால் செமையாக இருக்கு.
எஸ், நல்லா இருக்கு.
கார்டன் எங்கட கார்டன் செய்ய முடிஞ்சு முதல் முறையாக மார்க்கெட் போய் இன்றைக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அறுவடை.
கீரை வாங்கிட்டோம். வெஜிடபிள்
ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்.
அஞ்சாறு மாசம் நாங்கள்.
முதல் சாமான் வேண்டுறாங்க, இடைக்கிட போய் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டுறது.
இது என்னன்னு சொன்னா கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன் நான்.
இந்த இது
இது அந்த குட்டி குட்டி கத்திரிக்காய். இது கத்திரிக்காய் பொரிச்சிட்டு இது செய் இந்த thanks கிவிங்காக தான் ஒன்றுல மூன்று வாங்கிட்டேன்.
ஓகே. அதை என்ன செய்ய போறேன்னு கடைசியிலையும் சொல்ல இல்லையே.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அன்னைக்கு செய்யறேன்னு நீங்க வீடியோ எடுப்பீங்க தானே thanks கிவிங்க்கு நான் சாப்பாடு அதெல்லாம் பார்ப்பேன் என்ன தானே.
ம் பண்டாய்த்தான் தெரியும் பண்ணுறீங்க.
யா
ஓகே.
இப்ப இல்ல, நீங்க வீடியோ எடுப்பீங்க இல்ல, நாங்க அந்த வீடியோ போடுறோம் என்னென்ன சாப்பாடு எல்லாம் செய்கிறோம். இது தேங்காய்.
இது ஷாப்பிங். ஆறு தேங்காய் வேண்டியிருக்கு.
யா இது வந்து
ஒரு தேங்காய் என்ன இது? One eighty nine.
Yeah two dollars டெக்ஸோட டூ டாலர்ஸ் இப்போ தேங்காய் இதை இருக்குது.
யா அடுத்ததாக வந்து என்ன? தேங்காய் எண்ணெய்.
இது வெஜிடபிள்ஸ் ஆயில்
யா
தேங்காய் எண்ணெய். இங்க வந்து ஏன் நான்
தேங்காய் மரக்கறியோ மரக்கறி ஆயில். இது மரக்கறி எண்ணெய் இது.
யா மரக்கறி இல்லையா? ஏன் சொப்பில நான் சேர்க்கிறேன்னா இங்க நாங்க சொப்பி நிறைய இதெல்லாம் குப்பை போடுறது.
யா அதெல்லாம் சாப்பாடு கட்டுறது இது ரெண்டா நான் ரெண்டரைக்கு தேவை.
இதுலதான் குப்பை போட்டுட்டு டஸ்ட்பின் வாளியில கொண்டு போடுறோம்.
யா
இது என்னன்னு சொன்னா இதுக்கு thanks giving தான் வாங்கினான். இது வந்து சின்ன ஆக்களுக்கு இது செய்யறதுக்காக வாங்கி வச்சிருக்கு பாஸ்தா.
சின்ன பிள்ளைகளுக்கு அதான் என்ன பாஸ்தா? யா இதுதான் இந்த.
நான் தான் செய்ய போறேன். இது
ஓகே.
இதுல என்ன இருக்குது? கார்டமன் டீ வந்து இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கும்.
ம்
இது இந்தியன் கடையில தான் வாங்கினேன். இது செமையான டேஸ்டா இருக்கும். அது எனக்கு க்ரீன் பண்ண எனக்கு தெரியாது.
த்ரீ இன் பண்ண
இதுல எல்லாமே மிக்ஸ்ல இருக்கும். சுடுதண்ணியை போட்டுட்டு பேக்கெட்ல இருக்கும், போட்டு விட சரி.
இந்த ஓகே.
செம்ம டேஸ்டா இருக்கும். எனக்கு சரியான விருப்பம் இது.
அதை விட தெரியும் இது தேங்காய் பால் பவுடர்.
அடுத்ததா தேங்காய் பால் பவுடர். இது தேங்காய் வேண்டிய தேங்காய், தேங்காய் பால் பவுடர், தேங்காய் பால் இது பால்.
இது நான் ஏனென்னா நான் இனி அடுத்த மா இனி வந்து இப்ப நாங்கள் இது முடிய போகுது.
இனி ஜனவரி தான்.
இனி ஜனவரிக்கு தான் நாங்கள் இனி போறது. அதுக்கேற்ற மாதிரி தான் சாமான் வாங்கிருக்கு.
இப்போ வந்து எவ்வளோ முடிஞ்சாண்டு வீடியோ கடைசியில் சொல்லுவோம். அப்படியே
ஏன் முடிஞ்சதை சொல்லி என்னதான் செய்கிறது?
இல்லை எவ்வளோ கோஸ்ட் முடிஞ்சிருக்குதுன்னு பார்ப்போம். பில்லுகள் இருக்கு, அதை பார்த்துட்டு எவ்வளோண்டு.
இது வந்து லுகினி.
இது பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு.
இது நல்ல இது. இதை நீங்க கட் பண்ணி போட்டு லைட்டா சுடு தண்ணியில போட்டு அவிச்சிட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கு. நான் இன்னைக்கு இப்ப செஞ்சுட்டு காட்டுறேன். ஓகே,
ஓகே, ஆ எங்கே போயிட்டு வர்ற?
காருக்குள்ள தேர்த்தியை வச்சு எடுத்து வரேங்க.
டேர்க்கி, Thanksgiving Day ஸ்பெஷலே டேர்க்கி தான்.
தேர்த்தி தான் அது நல்ல ஃப்ரோசனா இருக்குது.
இது அப்படியே ஃப்ரோசனாக தான் இருக்கும்.
இதுக்கு நாங்க செய்யலாம்
இது ஒரு நாள் எடுத்து வைக்கணும் வழியில்.
வெளியிலையா.
ஓகே, அப்புறம் கொண்ட எப்பவுமே என்னென்னு பார்த்துட்டு.
இதான் சிக்கன் இருபத்தி மூணு டாலர்ஸுக்கு மேல வரும்.
ஐயா ஐயா
இது வந்து ரோஸ்டட் கார்லிக் பிரெட் வாங்கினா இது சின்னாக்களுக்கு விரும்பி கொஞ்சம் கூடுதலாக கார்லிக் பிரெட் சாப்பிடுங்க, அதுகளுக்கு கொடுக்கறதுக்காக சின்னாக்களுக்கு.
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு. ஐயா ம்
இதுல வந்து என்னண்டா சிக்கன் இது இருக்குது,
இது வந்து சிக்கன் கால், இந்த லேக் லேக் வாட்டர்ஸ்.
லைக் வாட்டரையா, அதுல ரெண்டு வாங்கினா இது கொஞ்சம் ஓரளவு நான் நான் வாங்கின கடையில சீப்பா இருக்குது.
இந்த இது வந்து ஒரு சைனீஸ் கடையில் வாங்கினாங்க.
சைனீஸ் கடையில வாங்கினது நல்ல சீப்பா இருக்குது.
இது வளம் எவ்வளோ போட்டிருக்கோம், என்ன விலை போட்டிருக்கோம்?
இது இவ்வளவுமே நாலு ரூபா முப்பத்தெட்டு சென்ட்ஸ் தான் போட்டிருக்குது. பெரிய கால் நாலு கால் ஃபைவ் டாலர்ஸ் ஒரு இது ஃபைவ் டாலர்ஸ்.
ரெண்டாக்க டேக்ஸ் எல்லாத்தோடையும் ஃபைவ் டாலர். சிக்கன் சைனீஸ் மார்க்கெட்டில் வேணா இது பரவாயில்லை விலை.
இது எனக்குன்னா ஓகே மாதிரி.
ரெண்டு பீஸா.
ஓ, இதே மாதிரி ரெண்டு வாங்கினா
அதோட வந்து உயிர்கோழியும் காருக்கு இருக்குது.
யா உயிர்கோழியும் நாங்கள் வாங்கணும்.
ரெண்டு உயிர்கோழி.
நாங்கள் நாங்கள் வருஷத்துல ஒருக்கா செய்யற ஃபங்க்ஷன் ரெண்டபடியா கொஞ்சம்
கூடுதலாக Thanksgiving Day வந்து நாங்கள் முதல் சும்மா ரெண்டு ஃபேமிலி செய்தோம். பிறகு அப்படியே ரெண்டு இப்போ ஒரு நாலஞ்சு ஃபேமிலி.
போன வருஷம்
பெருசாக ஆக்களுக்குன்னு சொல்லறே இல்லை, சும்மா ஐயா
விரும்பினா வர விரும்பினா ஓகே, சொல்லாம சும்மா செய்யறோம்.
இந்த புரட்சிக்கியே கையோட வச்சுட்டா சோறு இல்லையானு. அடுத்ததா இது வந்து தெரியும் உங்களுக்கு, பைரோஸ்மா.
இங்க இதுதான் ஃபைவ் ரோசஸ்.
இந்த
இது வந்து ஆல்மோஸ்ட் பதினெட்டு டாலர்ஸ் கிட்ட வரும். இப்போ seven sixteen ninety nine plus டெக்ஸோட பதினெட்டு டாலர்ஸ் தான் வரும்.
இந்த seventy
இது வந்து கத்தரிக்காய்.
இது வந்து அந்த கணவருக்கு இதை பிடிக்கும் அன்னைக்கு நல்ல.
இங்க பாருங்க, இதுல ஒரு இதொன்று செஞ்சு காட்டலாம், எனக்கு பிடிக்கும். இந்த ஒரு கத்தரிக்காய்
ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் சார், நல்ல எல்லாமே உடனே.
இங்க பாருங்க, இவ்வளவு கத்திரிக்காய்னா யோசிச்சு பாருங்க, இந்த பெரிய கத்திரிக்காய் வந்து இது வந்து தோலை லைட்டா சீவி போட்டு வெள்ளைக்கறி வைக்க செம்ம சம்பளம் தான் கத்திரிக்காய்.
ஓகே, மற்ற சம்பலுக்கு நல்லது. ஓகே, அப்போ இதாண்டி ஆச்சு. இனி இதில் என்ன பேக்கில் இருக்கு?
அம்மா இவர் தானே ஒரு வித்தியாசமான, அவர் அங்க வச்சுதான் ஓப்பன் பண்ணி கொட்டும்.
ஓகே, அதை சொல்லுமே நண்டா.
வேணும் அந்த கொட்டைக்குள்ள நீங்க பாக்க அந்த இடத்துக்கு இது பொறுமையே இல்லை.
இதில் பாருங்க, டெண்டு நண்டு சும்மா நண்டு சமைக்கிறதுக்கு வாங்கினாங்க.
யா ஒன்லி ரெண்டு நண்டு வாங்கினாங்க.
சமைச்சு சும்மா சாப்பிடுவோம். என்ன நல்லா சாப்பிடுவீங்க.
ஓகே ஓகே அப்போ இவ்வளோ தான். Thank you mister shopping.
எத்தனை வித கத்திரிக்காய்?
ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொளி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.